Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே தேவனுடைய சத்தத்தை கேட்க வந்திருக்கிற உங்களை அன்போடு கூட நான் அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அன்பு பிள்ளைகளே, வாஞ்சையோடு தேவ சமூகத்தில் காணப்படுறீங்களா? உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களுக்கு நன்மை செய்ய அவர் ஆதரவு கரத்தை நீட்டி இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாளில் ஒரு அழகான தேவனுடைய வார்த்தையை நான் தியானிக்க போகிறேன். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியாய் போனான், சவுலும் தன் ஸ்தானத்திற்கு திரும்பினான் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, ஒரு எதிரியா இருந்தவர்களுடைய சூழ்நிலை எப்படி ஒரு நொடி பொழுதில் மாறிவிடுகிறது. என்ன ஆச்சரியம் தெரியுமா? சவுல் ராஜாவாய் இருக்கிற பொழுது தாவீதை பலமாய் எதிர்த்தார். எப்படியாகிலும் தாவீதை கொலை செய்து விட வேண்டும், தாவீதை அழித்து விட வேண்டும், அவன் இல்லாமல் போக வேண்டும் என்று சொல்லி அவர் அநேக சந்தர்ப்பங்களில் கொல்வதற்கு முயற்சி செய்தார். ஆனால் தேவன் அவரை அவ்வளவு தீங்கிலிருந்தும் தாவீதை பக்குவமாய் தேவன் காப்பாற்றினார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் அவருடைய சித்தம் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையில் எதை வருவதற்கும் அனுமதிப்பதில்லை. கொல்லுவதற்கு முயன்ற பொழுதும் கொலை பாதகனின் கையிலே விழுந்து விடாதபடி தாவீதை காப்பாற்றின கர்த்தர், தாவீதுக்கு இரக்கம் செய்த தேவன், தாவீதுக்கு உதவி செய்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். சவுல் ராஜாவுடைய உள்ளத்திலே பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது பாருங்க இந்த வசனம். ஒரு தடவை சவுலை கொல்லத்தக்கதான சந்தர்ப்பம் தாவீது ராஜாவுக்கு கிடைத்த பொழுது தாவீது தன்னுடைய ராஜாவை, தன்னுடைய எஜமானை, அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன் மேலே கை போடாமல் அந்த அபிஷேகத்தை கனம் பண்ணினார். அந்த அபிஷேகத்தை மதித்தார். அந்த அபிஷேகத்தை துஷ்பிரயோகம் செய்யவும், அபிஷேகிக்கப்பட்ட மனிதன் மேலே பொல்லாங்கு செய்யவும் தன் கையை போடாதபடி, துணிகரம் கொள்ளாதபடி, தனக்கு வந்த தீங்குகள் நடுவிலும் தன் ஆத்துமாவை, ஆவியை, சரீரத்தை ஒடுக்கி அங்கே மிகவும் பக்குவமாய் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி சென்றதன் விளைவு என்ன தெரியுமா? இப்படியான வார்த்தையை சவுல் ராஜாவே அவருக்கு சொல்லத்தக்கதாய் வைத்தது. அன்பான தேவ ஜனங்களே, ஒரு கொடுகூரமான மனிதனாய் கொலை வெறியோடு அலைந்த மனிதனை அவருடைய தாவீதின் செய்கையானது அவருடைய வாழ்க்கையை அங்கே புரட்டி போடத்தக்கதாய் மாற்றி போட்டதுங்க. இந்த அபிஷேகம்தான் மெய்யான அபிஷேகம். தாவீது கடவுளை துதித்து மகிமைப்படுத்தி தேவனை ஆராதிக்கிற ஒரு தேவ பிள்ளை, எந்த இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை தொழுது கொள்கிற ஒரு மனிதன்.
தன் எஜமானுக்கு, தன்னுடைய ராஜாவுக்கு, தன்னுடைய மாமாவாய் இருந்தாலும் இங்கே அபிஷேகிக்கப்பட்ட மனிதன், அந்த அபிஷேகிக்கப்பட்ட மனிதன் மேல் என் கைகளை போடக்கூடாது, நான் கொல்லக்கூடாது, சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதை நான் செய்துவிட முடியாது என்று சொல்லி தன் வாழ்க்கையிலே வைத்த தீர்மானம், அந்த அபிஷேகத்தை கனம் பண்ணின அந்த கனம் பண்ணுதலானது தாவீது வாழ்க்கையில் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அபிஷேகம் துஷ்பிரயோகம் பண்ணப்படுகிறதா? உங்களை எதிர்க்கிறவர்களுக்கு முன்பதாக, உங்களை தள்ளுகிறவர்களுக்கு முன்பதாக, உங்களை அங்கே அவதூறு பண்ணுகிறவர்கள் எதிராய் வந்து நின்று உங்களை சதி பண்ணுகிற பொழுது உங்களுடைய அபிஷேகம் எத்தகைய காரியங்களை செய்கிறது? இதை குறித்து நாம் சிந்தனை செய்ய வேண்டும். எங்களுடைய அபிஷேகத்தை எந்த நிலையிலும் நாங்கள் இழந்து விடக்கூடாது. நாங்கள் இழக்கக்கூடிய அநேக சந்தர்ப்பங்கள் அந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம் பிரியமான பிள்ளைகளே. அத்தனை நிலையிலும் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பக்குவமாய் காத்துக்கொள்கிற பொழுது எங்களை படைத்த ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த அபிஷேகத்தை கனம் பண்ணி எங்களுடைய வாழ்க்கையிலே கலிகூற பண்ணவும், எந்த காரியத்திலே நாங்கள் இழந்து போய் தோற்று போய் நிற்கிறோமோ அந்த இடத்திலிருந்து எங்களை உயர்த்தவும் கனம் பண்ணவும் அவர் வல்லமை உள்ள ஆண்டவராய் இருக்கிறார். இந்த நல்ல நாளிலே அன்பு பிள்ளை, அன்றைக்கு தாவீதுக்கு உதவி செய்த ஆண்டவர், அந்த எதிரியின் கையிலிருந்து தப்புவித்த தேவன், அவருடைய அபிஷேகம் பண்ணுதலை மதித்த மனிதனுக்கு தேவன் பாராட்டின மிகுந்த கிருபை. எது எந்த மனிதன் எதிராய் வந்தானோ, எந்த சூழ்நிலை எதிரடியாய் நின்றதோ அதை கொண்டே ஆசீர்வதிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் நம்மேலே இருக்கிற அபிஷேகத்தை கனம் பண்ணுவோம். அந்த அபிஷேகிக்கப்பட்டவருக்கு இங்கே துரோகம் செய்யாதபடி உண்மைத்துவமாய் வாழுவோம். அபிஷேக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை கனம் பண்ணுவோம், அவர்களை மதிப்போம், அவர்களுக்கு தீங்கு செய்யாதபடி நம் வாழ்க்கையை காத்துக்கொள்வோம். தேவன் எங்களுக்கும் அவர் மகிமையான ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லமை உள்ள ஆண்டவராய் இருக்கிறார். அன்பு பிள்ளையே, உன்னுடைய அபிஷேகம் உன்னை வெட்கப்படுத்தாது, உன்னை தலைகுனிய விடாது. நீ எந்த இடத்திலே வீழ்ந்து போய் சோர்ந்து போய் எந்த இடத்திலே இங்கே துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருக்கிறாயோ, எந்த ஆபத்துக்குள்ளே நீ சிக்கி தவிக்கிறாயோ, அதிலிருந்து உன்னை விடுவிக்கும்படி அந்த அபிஷேகம் உன்னை கனம் பண்ண வல்லமை உள்ளதா இருக்கிறது. இந்த காலையில் அவரை நோக்கி பார்க்கிறீங்களா? அவரிடத்தில் நாங்கள் மன்றாடுவோமா? ஆண்டவரே, என்னை காத்துக்கொள்ள, என் வாய்க்கு காவல் வையும், தீயன எதையும் நான் நாட விடாதேயும் என்று சொல்லி கேளுங்கள். பொல்லாங்கானதை செய்ய விடாதேயும் ஐயா, துஷ்டத்தனத்திற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? சர்வ வல்லமை உள்ள தேவனே, உம்முடைய பிள்ளைகள் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அபிஷேகத்தை காத்துக்கொள்ள, அபிஷேகத்தை துஷ்பிரயோகம் செய்யாதபடி, அபிஷேகத்தை இழக்கிற எந்த சூழ்நிலையிலும் உன் பிள்ளைகள் விழுந்து போகாதபடி அவர்களை கைதூக்கி எடுத்து விடும். ஆண்டவரே, அபிஷேகத்தை கனம் பண்ணுகிற பொழுது அந்த அபிஷேகம் உயர்வை கொண்டு வரும். ஆண்டவரே, தாவீது ராஜா சொன்னது போல, சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார்ன்றது போல, எந்த சூழ்நிலையும் உம்முடைய அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளை கனம் பண்ணி காத்து நடத்தும்படி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.